உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். W W dot newsbar dot L K.
ஒரு அரசியல்வாதி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாரு. அங்க ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுது. அப்புறம் எல்லாம் சரியாயிடுது. ஆனா இந்த சின்ன சம்பவத்துக்குள்ளனா எத்தனை அடுக்குகள், எத்தனை அரசியல் நாடகங்கள் ஒளிஞ்சிருக்குங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஆமா, அதாவது ஒரு பேரிடர் நிவாரண முகாம். அங்க எல்லாரும் அவங்க வாழ்க்கையை இழந்துட்டு அடுத்தது என்னன்னு தெரியாத ஒரு விரக் ஒரு விரக்தியில இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அரசியல்வாதி பேசும் ஒரு வார்த்தை எப்படி ஒரு தீப்பொறி மாதிரி மொத்த சூழலையும் பத்த வைக்குதுங்கிறது தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போற விஷயம்.
நீங்களே கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. சுத்தி தண்ணி, இழந்த பொருட்கள், தொலைஞ்சு போன ஒரு நிம்மதி. அங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வர்றார். மக்கள் அவரை சுத்தி நின்னு அவங்க குறைகளை சொல்றாங்க. எல்லாம் ஒரு ம், ஒரு வழக்கமான மக்கள் சந்திப்பு மாதிரி தான் ஆரம்பிக்குது.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அங்க இருந்த மக்களோட மனநிலை. அவங்க கேக்குறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு, எங்களுக்கு இன்னும் நிலம் ஒதுக்கப்படல. ரெண்டு, நாங்க இங்க ரொம்ப அசௌகரியங்களை சந்திக்கிறோம்னு சொல்றாங்க. இது அவங்களுக்கு வெறும் கோரிக்கை இல்ல, இது அவங்களோட உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அவங்களோட பொறுமை கிட்டத்தட்ட கடைசி கட்டத்துல இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவங்க அரசியல்வாதிய பாக்குறாங்க.
மக்கள் அவங்க குறைகளை சொல்லி முடிச்சதும் நாமல் ராஜபக்ஷ ஒரு பதில சொல்றார். அந்த பதில் தான் இந்த முழு சம்பவத்துக்கும் மையப்புள்ளி.
என்ன சொல்லியிருக்கலாம் நம்ம யோசிக்கலாம். கவலைப்படாதீங்க, நான் அதிகாரிகள் கிட்ட பேசுறேன், அல்லது
இல்லைன்னா உங்க கோரிக்கைய அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமா, ஆனா அவர் அப்படி சொல்லல. அவர் நேரா நாட்டின் உச்சபட்ச அதிகாரத்தை நோக்கி விரல் நீட்டுறார்.
சரிதான். அந்த அறிக்கையில உள்ளபடி அவர் சொன்னது இதுதான். அது தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானம் எடுக்கக்கூடியவர். பொறுப்புக்குரிய ஜனாதிபதியே இதனை செய்ய வேண்டும். அவரின் இயலாமையே இதற்கு காரணம். அந்த கடைசி வார்த்தை இயலாமை, அது ஒரு குண்டு மாதிரி வெடிச்சிருக்கு அந்த இடத்துல.
நிச்சயமா அந்த வார்த்தையோட தேர்வை நாம கவனிக்கணும். அது ஒரு தற்செயலான வார்த்தை இல்ல, அது ஒரு திட்டமிட்ட அரசியல் தாக்குதல். அரசாங்கத்தின் கவனக்குறைவுன்னு சொல்லியிருந்தா அது ஒரு பொதுவான விமர்சனம். ஆனா ஜனாதிபதியின் இயலாமைன்னு சொல்லும்போது பிரச்சனைய ஒரு அமைப்பு மேல இருந்து ஒரு தனிநபர் மேல திருப்புறார். அதுவும் அவரால முடியல, அவருக்கு திறமை இல்லைன்னு சொல்ற மாதிரி. இது ஒரு நேரடியான தனிப்பட்ட குற்றச்சாட்டு.
அப்ப இது
நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியை குற்றம் சாட்டியதும் கூட்டத்துல ஒரு நிசப்தம் வந்திருக்கணும். ஆனா அங்க அப்படி நடக்கல. கூட்டத்துல இருந்து ஒரு குரல் எழுந்திருக்கு. அதுதான் இந்த சம்பவத்தின் அடுத்த திருப்பம். அரசாங்க ஆதரவாளரான ஒரு இளைஞர் நாமலின் பேச்சை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். அந்த இளைஞரோட கோணத்திலிருந்து நாம யோசிக்கணும். அவர் ஏன் அப்படி செஞ்சிருக்கணும்? ஒன்னு, அவர் உண்மையிலே ஜனாதிபதியோட தீவிர ஆதரவாளரா இருக்கலாம். தன் தலைவர் மேல ஒரு தப்பான குற்றச்சாட்டு வருதுன்னு அவர் கோவப்பட்டிருக்கலாம்.
ரெண்டாவது, இது எங்க பிரச்சனை, இதுல வந்து அரசியல் செய்யாதீங்கன்னு சொல்ற ஒரு சராசரி குடிமகனோட ஆதங்கமா கூட அது இருக்கலாம். மக்கள் அவங்க கஷ்டத்தை பத்தி பேசிட்டு இருந்த ஒரு நிமிஷத்துல அந்த இடம் ரெண்டு அரசியல் கட்சிகளோட ஆதரவாளர்கள் மோதுற களமா மாறிடுச்சு.
வாக்குவாதம் முத்தி ஒருவேளை கைகலப்பு வரைக்கும் கூட போயிருக்கலாம்.
ஆனா அப்படி நடக்கல. அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். இப்போ நாமல் ராஜபக்சவுக்கு முன்னாடி ஒரு சவால். இந்த சூழலை அவர் எப்படி கையாள போறார்? நாமல் ராஜபக்ஷா குறித்த இளைஞரிடம் விவரங்களை தெளிவுபடுத்தியதுடன் சுமூகமாக கலந்துரையாடலில் ஈடுபட்டதால் பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. ஒரு பொதுவான விவாதமா ஒரு கூட்டத்தோட கூச்சலா இருக்கும்போது அதை சமாளிக்கிறது கஷ்டம். ஆனா அதை ஒரு தனிப்பட்ட உரையாடலா மாத்திட்டா பதச்சம் தானா குறைஞ்சிடும். கூட்டத்துல நூறு பேர் முன்னாடி ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறதுக்கும் அவரை தனியா கூப்பிட்டு தம்பி என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு தோள்ல கை போட்டு பேசுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இது நம்ம குடும்ப சண்டைகள்ல செய்யற மாதிரி இருக்கே, எல்லார் முன்னாடியும் சண்டை போடாம தனியா வா பேசிக்கலாம்னு சொல்ற மாதிரி.
அதேதான். அவர் அந்த பொது மோதல ஒரு தனிப்பட்ட உரையாடலுக்குள்ள கொண்டு வந்து அந்த பிரச்சனையை நீர்த்து போக செஞ்சிட்டார். இதனால ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, அந்த இடத்துல பெரிய கலவரம் எதுவும் நடக்காம பாத்துக்கிட்டார். ரெண்டாவது, ஊடகங்கள் முன்னாடி தான் ஒரு பொறுப்பான நிதானமான தலைவருங்கிற ஒரு பிம்பத்தையும் உருவாக்குறார்.
ஆனா இது அரசியல் திறமைன்னு சொல்றீங்க. ஆனா பிரச்சனையை திசை திருப்புறதுக்கான ஒரு தந்திரம்னு சொல்லலாம் இல்லையா? மக்களின் உண்மையான கோரிக்கையான நிலத்தை பற்றி பேசாம எதிர்ப்பு தெரிவிச்ச ஒருத்தர்கிட்ட பேசிட்டு எல்லாம் சுமூகமா முடிஞ்சதுன்னு காட்டுறது ஒரு வகை சமாளிப்பு தானே?
மிகச்சரியான கேள்வி. இதுதான் அரசியலோட இரட்டைத்தன்மை. மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதும் ஒரு கடமை, அதே நேரம் பொது அமைதியை காப்பதும் ஒரு கடமை. இந்த இரண்டையும் ஒரே நேரத்துல ஒரு அரசியல்வாதி எப்படி கையாள்கிறார் என்பதுதான் அவரது திறமைய வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
ஜனாதிபதியின் இயலாமைங்கிற அந்த ஒரு சொற்றொடர் ஒரு தூண்டில் மாதிரி செயல்பட்டிருக்கு. அது வரைக்கும் தங்கள் குறைகளை பத்தி பேசிட்டு இருந்த மக்கள் ஒரு நொடியில அரசியல் பார்வையாளர்களா மாத்தப்படுறாங்க. அந்த முகாம் ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள்னு ரெண்டா உடையுது. இதிலிருந்து அரசியல் வார்த்தைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு தெரியுது.
ஒரு அரசியல்வாதி என்ன பேசுறாருங்கிறது மட்டும் அரசியல் இல்ல, அந்த பேச்சுக்கு மக்கள் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறார்கள் என்பதுதான் அரசியலின் உயிரோக்கம்.
ஒரு அரசியல் விவாதம் முடிவுக்கு வருவதால் அவர்களின் உண்மையான பிரச்சனை தீருமா? அல்லது அவர்களின் பிரச்சனை இது மாதிரி பல அரசியல் விவாதங்களுக்கு ஒரு தீனியாக மாறி கடைசியில் காற்றில் கரைந்து விடுமா?